அரவிந்த், டேய் அப்பா அரவிந்த், டேய் அரவிந்த், அரவிந்த், டேய் டேய் பூமாரி வந்திருக்கேன், எந்திரடா டேய்.
எப்பா சாமி, என்ன பெத்தவரு அரவிந்த் ஐயா, இங்க பாரு, இங்க வரடா, எந்திரிப்பா, இங்க பாரு, இங்க பாரு, கதவை தட்டுறோம், எந்திரிக்க மாட்டேங்கிறியா? எப்பா இங்க வாரியா?
அக்கா, அரவிந்த் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறானேக்கா. எப்பயும் இப்படிதான் தூங்குவானா, இல்ல இன்னைக்கு தான் இப்படி தூங்குறானா? இல்லம்மா, சின்ன குண்டூசி விழுந்தா கூட பயலுக்கு முழிப்பு வந்துரும். இன்னைக்கு இம்புட்டு நேரம் இவ்வளோ நேரம் எல்லாரும் கத்து கத்துன்னு கத்துறோம், ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி. இந்த பையன் எந்திரிக்க மாட்டேங்குதே. ஐயோ, எனக்கே பயமா இருக்கியோ. பூமாரி கனவு கண்ட மாதிரி ஏதாவது நம்ம பையனுக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நான் உசுரோடயே இருக்க மாட்டேன், பாத்துக்க.
இங்க பாரு, என் பையனை அப்படி விட்டு விட்டு நான் மட்டும் இருப்பேன்னு நினைக்கிறியா? கம்முனு இரு. நான் மேல கூரையை பிரிச்சாவது இறங்கி உள்ள ஏதாவது பண்றேன். டேப்பா அரவிந்த்.
சாமி, டேய் அரவிந்த், இங்க பாரியா, அம்மா வந்துட்டேன்டா. ஐயோ ஆண்டவனே, இப்ப வந்தவளுக்காக ஏதாவது பண்ணிக்கிட்டானா என்னன்னு தெரியலையே. இப்படி என் புள்ள ஒரு நாளும் படுத்ததில்லையே. அரவிந்து, அரவிந்து, ஐயோ ஆண்டவனே, என் புள்ள வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு. மனசு விரக்தியில எதுவும் பண்ணிக்கிட்டானா என்னன்னு தெரியலையே அப்பா. அரவிந்து, யாருடா இது இந்த நேரத்தில் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு? யார் வீட்டில் அழுகுறாங்க என்னன்னு தெரியலையே. யோ கேரியா, யோ யோ மாடசாமி, யாரு மாடசாமி? யோ எரும மாடே.
ஏய் யாரு என்னை கேட்கறதுக்கு நீ யாருடி? நீ யாரு? உன்னைய தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வையே, அதுக்கப்புறம் அம்மா கத்த முடியாது, ஆயானும் கத்த முடியாது. ஒரே போட்டு குடிக்கிறதுக்கு காசு தர்றியா இல்ல நானே கல்லாவை திறந்து எடுத்துக்கிட்டு போகட்டுமா?
அட பாவி பயலே, நான் கூட இன்ன வரைக்கும் ஏதோ தூக்கத்துல பேசுறான்னு பார்த்தா தூக்கத்துல கூட குடி கிடிதான். இதுல என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறியா உன்ன? நிஜத்துல தான் குடிச்சுக்கிட்டு ஆடுறான்னு பார்த்தா தூக்கத்துல கூட குடிதான். இந்த குடி குடி குடின்னு இதுலயே போட்டு புதைக்குது இவனை. கிட்ட அலற சத்தம் கேட்குது, எங்க இந்த சத்தம் கேட்குதுன்னு வேற தெரியல. யார் வீட்லயும் கிட்ட மண்டைய கிண்டைய போட்டாயலா? எந்த வீட்டில் எந்த பெருசு சீரியஸாக இருந்துச்சுன்னு வேற தெரியலையே. நம்ம எந்நேரம் பார்த்தாலும் அந்த மீன் கடையிலேயே பொழப்பு போணுச்சு. இதுல எந்த வீட்டில் எந்த பெருசு மண்டைய போட்டுச்சுன்னு தெரியலையே. ம். அக்கா அக்கா கவலைப்படாதீங்க, அண்ணன் கூரையை பிரிச்சிருச்சு போல இருக்கு, இதான் இறங்குது. ஐயோ பாத்தியா, பாத்து என் சாமியை காப்பாத்தியா.
அண்ணே அண்ணே பாத்துனே, பாத்து பாத்து.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அரவிந்த் டேப்பா, அரவிந்த் இங்க பாரு, அரவிந்த் எந்திரி, இங்க பாரியா.
இல்லையா எந்திரிக்கிறாடா இல்லையா?
இல்லடி, உடம்பு சில்லுன்னு கிடக்குது, ஒரு மூச்சு பேச்சு இல்ல.
அண்ணே பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல, முதல்ல அரவிந்த் கூட்டிட்டு வாங்கண்ணே வெளியே, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்.
கூட்டிட்டு வரேன்.
எங்க போய்கிட்டு இருக்க?
இல்லடி, ஒரு பனியனை போட்டது கூட்டிட்டு வரேன், உள்ள குளிர் தாங்க மாட்டான்.
எறும்பாண்டாம தூசி துரும்பு சேராம தங்கத்தை வளர்த்தேனே, இன்னைக்கு இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறானே, அவன் நல்லா இருப்பாளா? ஐயோ என் வயிறெல்லாம் எரியுதே ஆண்டவா.
எங்கடா இது? என்ன சத்தம்? யார் வீட்டில் அழுதுகிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. எங்கேருந்து இந்த சத்தம் வருது? என்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்க? அரவிந்த் வீட்டில் ஒரே கூட்டமாக இருக்கு. மணி 2, 3 என்னமோ தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளியே எல்லாரும்? இங்கேருந்து சத்தம் வருதோ?
அரவிந்து ஐயா சாமி இங்க பாரியா, அம்மா வந்துட்டேயா, அம்மா வந்துட்டேன், அம்மா இங்கேதான் இருக்கேன். உனக்கு என்னப்பா ஆச்சு அரவிந்த்? டேய் இங்க பாரு, எப்பா இங்க பாரியா. ஐயோ ஐயோ ஐயோ, என் முள்ள வாழ்க்கையில விளக்கேத்துற விளக்கேத்துறேன்னு என் வீட்டு கொலை விளக்கே அணைஞ்சு போச்சே. ஐயோ ஆண்டவனே. அத்தை அப்படி சொல்லாதீங்க, அரவிந்துக்கு ஒன்றும் ஆகாது அத்தை. பாட்டியா பூமாரி, உன் ஃப்ரெண்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. மூச்சுக்கு 300 தடவை பூமாரி பூமாரின்னு அன்னைக்கு பாரு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறான். பேசுமா, நீ வந்து பேசுமா. டேய் அரவிந்து இங்க பாரு, எந்திரிடா. டேய் இங்க பாருடா அரவிந்து.
என்ன என்ன ஆச்சு?
அரவிந்த் மூச்சு பேச்சு இல்லாம இருக்காங்கக்கா.
மூச்சு பேச்சு இல்லாம இருக்கானா? என்ன ஆச்சு?
என்னன்னு தெரியலக்கா. அரவிந்த் ஒய்ஃபு எதை யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சான்.
கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சாவா?
ஆமாக்கா அப்படிதான் போல இருக்கு. திடீர்னு பூமாரி இந்த மாதிரி அரவிந்த் மருந்து குடிச்ச மாதிரி கனவு கண்டு என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, வாங்க நீ போய் பார்ப்போம்னா. அவன் எதுக்குமா ஏதாவது பண்ணிக்க போறான், ஒன்றும் இருக்காதுமா நீ கம்முன்னு படுன்னு. இவ திடீர்னு வாங்க நீ போவோம் ஒரு எட்டு போய் பார்ப்போம்னா. சரி ஏதோ புள்ள சின்ன புள்ளத்தனமா சொல்றான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வந்து பார்த்தா பையன் மூச்சு பேச்சு நம்ம படுத்து கிடக்குறான், உடம்புல செல்லுன்னு கிடக்குதுக்கா.
ஐயோ அதான் நல்லா இருப்பாளா? சீ, இவ்வளோ கேவலமா இருக்கு. ஐயோ
அது புள்ளையா, அது மூஞ்சில ஒரு களை இருந்துச்சு. C C C C C C C, எப்படிதான் இப்படி இருக்குதுங்கன்னு தெரியல. அன்னைக்கு மீன் கொடுக்கறதுக்கு நான் வரும்போது கூட முகத்தை இப்படி திரும்பிக்கிட்டு இருக்கு. ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிக்கணும், அதுதான் பிள்ளைங்களுக்கு அழகு. இது என்னமோ நம்ம என்னமோ உங்க வீட்டுக்கு சோத்துக்கு வந்து உக்காந்துருக்க மாதிரி இப்படி வெடுக்குன்னு திரும்பிக்கிட்டு போறது. சி, என்னதான் பிள்ளையோ.
சரி சரி, இதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். அண்ணே முதல்ல வண்டி எடுங்கண்ணே, வண்டி எடுத்து கூட்டிட்டு போவோம்.
அதாம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்.
ஐயோ எங்க வீட்லயும் கார் எதுவும் இல்லை, ஸ்கூட்டி தான் இருக்கு, அதை எடுத்துட்டு வரவா?
இல்லம்மா என்கிட்ட இருக்குல்ல, அதுல வச்சு நான் புள்ளைய கூட்டிக்கிட்டு போயிருவேன்.
ஆம்புலன்ஸுக்கு எதுவும் போன போட்டு வர சொல்லுவோமா?
மணி 2-3 இருக்கும். இந்த நேரத்துல யார் வர போறா? வண்டியில வச்சு அரவிந்த் கூட்டிட்டு போயிடலாம்.
இந்தா அமுதா, புள்ளைய புடி, நான் வண்டி எடுக்கிறேன்.
என் புள்ள எதுக்குமே ஒரு நாள் கலங்கி நின்னது கிடையாது. எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டதும் கிடையாது. அப்படியாப்பட்ட பையனுக்கு எப்படி ஒரு பொண்ணை தேடி வச்சிருக்கோம் பாரு. ஐயோ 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 ஆண்டவா.
இந்தா அமுதா, புள்ளைய கூட்டிட்டு வா, புள்ளைய கூட்டிட்டு வா.
மாமா நான் பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்கிறேன் மாமா.
சரி, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, வாங்க.
அண்ணி நான் போயிட்டு வரேன். நீ சரி நீ கிளம்பு, அதான் நல்லது, போங்க.
அதில் உட்கார முடியலன்னா சொல்லுங்க, நான் வேணா என் வீட்டிலேருந்து வண்டி எடுத்துட்டு வரேன், அதில் கூட போய்க்கலாம்.
இல்லைங்கக்கா அப்படியே உட்காந்துக்கிட்டேன். இத்தனை பேர் போறதுக்கு ரொம்ப சிரமம் தான்மா. அருமுகம் வண்டியை ஓட்டிட்டு போயிருவியா எப்படி?
அதெல்லாம் கூட்டிட்டு போய்க்கிறேன்.
சரி வண்டியை எடுங்க, நான் உங்க அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் போட்டு வர சொல்றேன், அங்க ஆஸ்பத்திரிக்கு போங்க. சரிங்க. நீ ஐயோ ஆண்டவனே, ஒன்றும் ஆயிடக்கூடாது. நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஐயோ, எப்படிதான் இப்படியாப்பட்ட பையனுக்கெல்லாம் அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணணும்னு தோணுச்சே என்னமோ தெரியல. சி, இவள நல்லாவே இருக்க மாட்டா. நான் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் இப்படி நல்லா இருக்க குடும்பத்தை ஒரு நிமிஷத்துல நில கொலைய வச்சுட்டாங்களே.
அப்பயும் அமுதா சொல்லி புலம்பிக்கிட்டு தான் இருந்தா, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு மனசே விருப்பம் இல்லை, என்னமோ தப்பா நடக்குமோ என்னமோன்னு தெரியலன்னு அவ அத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருந்தா. அவ மனசுக்கு சொல்லி இருக்கு போல இருக்கு. அதனாலதான் அவ வேண்டாம் வேண்டான்ட்டு இருந்தா. நான் கூட சொன்னேன், கல்யாணத்துக்கு காசு எதுவும் இல்லைன்னா கூட கேளு, நான் கூட என் பிள்ளை கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருக்கிறத கொடுக்குறேன், நீ கல்யாணத்தை பண்ணு, அதுக்கப்புறம் பொறுத்து கூட நான் வாங்கிக்கிறேன்லான்னு சொன்னேன். ஐயோ ஆண்டவனே, இப்படியாப்பட்ட பையனுக்கு எப்படி பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்கன்னு பாரு. ஐயோ அந்த ஆறுமுகத்தை சொல்லணும், ஆட்டமால ஆடி இருக்கான். சொத்து இருக்குது, பத்து இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு இப்படி சொத்தா வந்து இப்படி சோறு போட போகுது. காசு பணம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம், உயிர் போனா வருமா? ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, பாவங்க்கா, நல்ல பையன், அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவன் தங்க மனசுக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, ஒன்றும் ஆகாது. அந்த கடவுள் கூடயே நிப்பாரு.
ஐயோ, என் வீட்டுக்கார் இந்த நேரம் பார்த்து தோட்டத்தில் இருக்குது, இல்லைன்னா அவரை கூட அனுப்பி விட்டுருப்பேன்.
இல்லைக்கா, நான் என் வீட்டுக்கார சாமியை நல்ல தோட்டத்தில் தான் இருக்காங்க, அவங்களுக்கு போன போட்டு சொல்கிறேன், அவங்க போய் பார்ப்பாங்க.
இப்படி இருந்த குடும்பத்தில் அப்படி ஒரு சிரிப்பு சத்தம் தான் கேட்கும். எங்கடா சிரிப்பு சத்தம் கேட்குதுன்னு நம்ம தேடவே தேவையில்லை. அப்படி கலகல கலப்பாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரு, இம்புட்டு அழுக சத்தம். ஐயோ ஆண்டவனே, காதால கேட்க முடியல.
இன்னைக்கும் இப்போ வந்தவங்களுக்காக, பாதியில் வந்தவங்களுக்காக என்னைக்கும் தவறான முடிவே எடுக்கக்கூடாது. பாதியில் இருந்தவ பாதியில போயிட்டா, அவன் மட்டும்தான் வாழ்க்கையா? என்ன அந்த பையன் என்ன பண்ணிக்கிச்சுன்னு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. அதாங்க ஒன்றுமே விளங்கலை எங்களுக்குமே. எதுக்கு தான் இவங்கெல்லாம் படிப்பு படிச்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. பாதியில் வந்தவங்களுக்காக ஆதியில் வளர்ந்த பெத்தவங்களை விட்டுட்டு போகணும்னு தோணுது அவனுக்கு.
இன்னைக்கு யாருக்கு துடிக்குது? இது நினச்ச உடனே இவங்க உயிரை மாச்சிக்கணும்னு ஏதோ ஒரு கன்றாவியை பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணுறவங்க சின்ன வயசுல ஏதோ ஒன்று பண்ணிட்டு போக வேண்டியதானே. இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி இவங்களை கஷ்டப்பட்டு இவங்க நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் நம்ம விட்டு விட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி எல்லாம் பண்ணினதுக்கு இப்படி போனா என்ன அர்த்தம்? படிச்சு இந்த பையன் முட்டாளாயிட்டான் போ.
முதல்ல அவளை சும்மா விடக்கூடாது. நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும். கொடுத்து அவளை உள்ளே தூக்கி மட்டும் வச்சு உரி உரின்னு உருக்கி சொல்லணும்.
ஆமாக்கா, பண்ணியே ஆகணும். அரவிந்துக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னு வைங்க, அவ்வளோதான். பாவம், அவங்க ரெண்டு பேரும் உயிர் வாழவே மாட்டாங்க.
ஆமாம்மா, ஒத்த பிள்ளைன்னு அம்பிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அவனும் அப்படிதான். அவங்க அப்பன் குடிச்சுக்கிட்டு கிடந்தாலும் இந்த பையன் அந்த மாதிரி ஒரு இதுக்கும் போனதே கிடையாது. எந்த தப்பு தண்டா கிடையாது, பிள்ளைங்கள்ட்ட தப்பா பேசினது கிடையாது. ஐயோ, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
இப்போ கூட பாருங்கக்கா, நம்ம பூ மாதிரி அரவிந்த் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டுங்க தான். ரெண்டு பேரும் போவுங்க வருங்க. நாங்கள் ஒரு நாளும் தப்பாக யோசிச்சது கிடையாது. ஆனால் அந்த புள்ள நீ பேசுகிற வைக்கிற அப்படி இப்படின்னு அதுக்கும் சண்டையாமா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசாம தான் இருந்திருக்காங்க. இப்படி இருந்தும் பாருங்க எப்படின்னு.
முதல்ல விடியட்டும், அவளுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு போடு போடுன்னு போட சொல்லணும். அவள் எங்கே இருக்காளாமா? ஆ,
அது என்ன கன்றாவின்னு தெரியலக்கா. அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, அந்த பிள்ளையோட வீட்டுக்கு. அவங்க வீட்டில் யாருமே இல்லையா. இந்த அண்ணனும் எல்லா பக்கமும் சந்து பொந்துன்னு தேடிட்டு வந்துட்டாரு.
எனக்கு என்னமோ இவங்கெல்லாம் மூடி வச்சு தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, வேணும்னு தான் ஏதோ பண்ணி இவங்களை மாட்டி விட்டுருக்காங்கன்னு தோணுது. அப்படி இவங்க மேலே தப்பு இல்லைன்னா இவங்க அந்த வீட்டில எல்லாம் இருக்கணும்.
எனக்கு ஒன்றும் புரியலக்கா.
இதுல என்னன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து குடும்பத்தையே உள்ள தூக்கி வைக்கணும், அதுதான் சரி.
அந்த கன்றாவியெல்லாம் போய் தொலைதுக்கா. அரவிந்துக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுக்கா.
இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அமுதா அக்காவும் சரி ஆறுமுகனும் சரி, ஒருத்தருக்கு எந்த கெட்டதும் நினச்சது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் அப்படி எதுவும் கெட்டது நடக்காது. சாமி இருக்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா அரவிந்துக்கு ஒன்றும் ஆகாமல் காப்பாற்றும்.
Doctor doctor doctor!
Doctor, எங்க டாக்டர் இருக்கீங்க?
ஏங்க ஏன் இப்படி இந்த நேரத்துல வந்து கத்திட்டு இருக்கீங்க? என்னாச்சு? டாக்டர், என் பையன் டாக்டர் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான் டாக்டர். உடம்பு சில்லுன்னு இருக்கு, என்ன எதிர்பாருங்க டாக்டர். ஏங்க அதுக்குன்னு இப்படியா தோல்ல போட்டு தூக்கிட்டு வருவீங்க? ஸ்ட்ரெச்சர் இருக்கும், ஸ்ட்ரெச்சர்ல வச்சு எடுத்துட்டு வாங்க. ஐயோ டாக்டர், ஸ்ட்ரெச்சர் கிச்சர்ன்ட்டு என் பிள்ளைய காப்பாத்துங்க டாக்டர். இந்த கன்றாவில என்னால தேட முடியாது. சரி சரி, உள்ள வாங்க, எமர்ஜென்சி வார்டு கூட்டிட்டு வாங்க. ஏமா நீங்க நில்லுங்க, நீங்க எங்க வரீங்க? இங்கே நில்லுங்க.
இல்ல டாக்டர், நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்த போல டாக்டர். என்ன ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியல டாக்டர். காப்பாத்துங்க டாக்டர், உங்களுக்கு புண்ணியமா போகும். உங்க காலை பிடிச்சி கேட்குறேன் டாக்டர், என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க டாக்டர். அவன் தான் டாக்டர் எங்களுக்கு எல்லாமே.
ஐயோ அம்மா அம்மா இங்க பாருங்க, ஒன்னும் இல்ல, காப்பாத்திக்கலாம். ஏங்க கொஞ்சம் கூப்பிடுங்க, இங்க வாங்க.
அத்தை வாங்க அத்தை, அவரை விடுங்க. அப்பதான் அவர் போய் ஏதோ ஒன்று பண்ண முடியும். இங்கிட்டு வாங்க.
ஐயோ ஆண்டவனே, என் புள்ள.
பெத்த வயிறு பத்திட்டு எரியுதே. என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
உள்ள படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். என்ன எதுன்னு இனி ஏதாவது சொல்லுவாங்க. நீங்க இங்க இருந்தா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, வெளியே போங்கன்ட்டாங்க. அதான் வெளியே வந்துட்டேன்.
ஐயோ ஆண்டவனே, இந்த பையன் கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது ஒன்று யோசிக்கிறானா? ஐயோ அப்பா ஆண்டவனே, இவனுக்கு ஏதாவது ஒன்று அனுப்பிச்சிருவதியே. அந்த குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன். அந்த சிரிக்கியே நான் விடவே மாட்டேன். ஐயோ போடியா, போன போடியா, அவங்கள உண்டல நாக்கிறேன் இரு.
என் போன வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் போல இருக்கு.
நீ இருக்க பாரு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் கூப்பிடுறேன். அந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு வழி ஆக்குறேன் பாரு.
ஸோ நேரம் கிட்ட நேரத்தில் யார் ஃபோன் அடிக்கிறதுன்னு தெரியலையே. யாருப்பா ஃபோனில்? கண்ணே முழிக்க முடியல சாமி. ஹலோ,
என்னங்க, நான் தான் மகா பேசுறேன்.
என்னம்மா என்னம்மா இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்க?
மூச்சு பேச்சு இல்லாம இப்ப ஆஸ்பத்திரியில தான் தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க. என்ன இதுன்னு போய் பாருங்க. போங்க சீக்கிரம்,
அட கடவுளே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. சரி சரி, ஒன்றும் பயப்படாத, நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்கறேன். நீ பிள்ளைங்களை விட்டுட்டு எங்கிட்டு போயிடாத, சரியா? நான் அந்த உடனே கிளம்புறேன்.
சீக்கிரம் போங்கங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உடனே போறேன், உடனே போறேன், நீ பயப்படாத சரியா? நான் அதை உடனே கிளம்புறேன். யார் யார் இந்த நேரத்தில் ஃபோனு? ஐயா, அரவிந்துக்கு மூச்சு பேச்சு இல்லாம இருக்குன்னு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காங்களாம். என்ன ஏதுன்னு தெரியல. வாயா உடனே கிளம்புவோம். அரவிந்த்னா யாரு? இந்த அமுதாக்கா பையனா? ஆமா ஆமா, அதே அரவிந்த் தான். ஐயோ சரியா சரியா, ஓடியா ஓடியா கிளம்புவோம். ஐயோ இந்த நேரம் பார்த்து வண்டி வேற இல்ல. சரி சைக்கிள்ல ரெண்டு பேரும் போயிருவோமா? ஆமா ஆமா, ஓடியா ஓடியா.
ஏங்க ஃபோன் அடிக்குது பாருங்க உங்களோடது, எடுங்க.
இந்த நேரத்துல யார் போகணும்னு தெரியலையே. ஹலோ,
என்ன ஆளோ, என்ன ஆளோ? புள்ளைய வளர்த்து வச்சிருக்க புள்ள, என்ன லட்சண புள்ளைய வளர்த்து வச்சிருக்க நீ?
யாரு?
அமுதா.
அமுதாவா?
என்ன தூக்கம் தெரியலையா? இன்னும் தூக்கம் தெளியிற மாதிரி சொல்லணுமா? உன்னால என் குடும்பமே இன்னைக்கு நிம்மதி இழந்து கிடக்குதே. உன்னால என் புள்ள வாழ்க்கைய பலிகடானானுச்சுல்ல. உன் குடும்பம்லாம் ஒரு குடும்பம்னு சொல்லி நான் புள்ள கொடுத்தேன்ல, அதான் அந்த அமுதா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சமந்தி.
யாருக்கு யார் என் சம்மந்தி? உன் வீட்டிலலாம் பொண்ணு எடுத்த பாவத்துக்கு இன்னைக்கு என் புள்ள மூச்சு பேச்சு இல்லாம ஆஸ்பத்திரியில வந்து கிடக்கறான்.
ஐயோ என்னாச்சுங்க?
என் பையனை இம்புட்டு தூரம் ஆளாக்கினதுக்கே உன் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க மட்டும் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னு வையி, உன் குடும்பம் மொத்தமும் நிம்மதி இல்லாமல் போயிடும். சொல்லிட்டேன். என் புள்ள வாழ்க்கையை அழிச்ச, யோ மூடி வச்சு நல்லா மறைச்சிட்டல்ல, நல்லா செஞ்சிட்டல. இரு, விடியட்டும். விடியும் போது உனக்கு நான் செய்யறேன் பாரு.
ஹலோ சமந்தி, சமந்தி சொல்றது கேளுங்க. ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே ஆண்டவனே.